நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களே, அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. இந்த பிரச்சனையை எப்படா தடுத்து நிறுத்துறது, இதே மாதிரி போனால் வாழ்க்கையில் என்ன தான் பண்ண போகிறோம், எதுக்காக இந்த எஸ்எஸ்காவும் அந்த அஞ்சலி இந்த மாதிரி கேடு கெட்ட வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அந்த அஞ்சலி கோசரம் தான் நான் எல்லாமே பேசணும். அஞ்சலி நல்லா இருக்கணும், அஞ்சலி இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் மாட்டக்கூடாது, அவள் சந்தோஷமா இருந்தால் போதுமே, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் அவள் என்னை எப்படியாவது அழிக்கணும், என் காலில் விழுந்ததை அசிங்கமாக நினைக்கிறா, ஏன் இந்த மாதிரி இருக்கா அவள், அவளுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் மனசாட்சின்றது எதுவுமே இல்லையா, அவளுக்கு போய் நான் நல்லது பண்ண பார்த்தியா, என்ன சொல்லணும், நான் நல்லதாக நினச்சாலும் எல்லாமே எனக்கு வினையாக தான் வந்து முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்தில் கூனி குறுகுறாங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் கேட்டுக்கலாங்க. சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தானாக வந்த கூட்டம் இல்லடா, இது தானாக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கு ஆதரவாக நிறைய பேர் சேர்றாங்க. சேர்றதோட மட்டும் இல்லாமல் அந்த பில்டிங்கிற இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுக்கு கரெக்டாக ஆதரவாக நிறைய பேர் நிற்கிறாங்க. இந்த மாதிரி பேக் நியூஸ் வந்திருக்கு கௌதம், அது வந்து இல்லைன்றதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் சப்போர்ட் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ யாரா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவர் திரும்பி பார்த்தா பின்னாடி ஆல்ரெடி வந்து கூட்டம் நின்றுட்டே இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் மூலியமா அவங்களுக்கும் பலன் கிடைக்க போதுங்க அந்த இடத்துல. அதனால தான் அவங்க எல்லாரும் வந்து கௌதமுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. கௌதம் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எப்படியோ ஒன்றுடா நம்ம வாழ்க்கையில நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கிறாங்க. அந்த மக்களுக்குள்ளவே ஒரு ஒற்றுமை இருக்குங்க. அந்த ஒற்றுமைன்றது அவங்களுக்குள்ள வெளி வரணும். வந்த செகண்டை ஒருத்தர் இல்லாமல் வாழ்க்கையில ஜெயிச்சுன்னு ஓஹோன்னு போயிடலாம். ஜெயிச்சுமா போன உடனே கீழே இருக்கணும்னா மறந்துடக்கூடாது. அவனுக்கும் கொஞ்சம் எதாவது பண்ணாதான் அவன் வாழ்க்கையில முன்னேறதுக்கு அவனோட திறமை என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவனுக்கு நம்ம உதவி செஞ்சால் அவனும் வாழ்க்கையில் முன்னேறி வருவான், நாமளும் முன்னேறி போகலாம். நம்ம தொழிலாளி நல்லா இருந்தால் தாங்க நாம நல்லா இருக்க முடியும். அதை ஃபஸ்ட்டு எல்லா ஓனரும் புரிஞ்சுக்கிட்டா இந்த உலகத்தில் எந்த ஒரு ஓனரும் நஷ்டத்தவே சந்திக்க மாட்டாங்க. கரெக்டாக இடத்த உடனே எனக்கு தான் லாபம் வரணும், இவங்க எந்த கதியாக போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது. நம்ம கௌதம மாதிரி கொஞ்சம் பொறுப்பாகவும் இருக்கணும், கொஞ்சம் கேரிங்காகவும் நடந்தேன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம இலக்கியாவே உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. கரெக்டாக அவங்க எவ்வளோ பெரிய சொத்துக்கு அதிபதியானாங்க. ஃபஸ்ட்டு ஏழையாக இருந்தாங்க, இப்போ அதிபதியானாங்க. ஏழையாக இருந்து அதிபதியானவங்களுக்கு ஒரு சிலருக்கு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க தலையில் ஒரு நல்ல கொம்பு முளைச்சியும் பெருசாக, அதை வச்சு அவங்க வந்து ரொம்பவே சீன் போடுவாங்க. நான் தாண்டா இங்கே எல்லாம், நான் தாண்டா இது, யாரும் என்ன கேட்க முடியாதா அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சீனை போடுவாங்க. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் நம்ம இலக்கியா எதுவுமே பண்ணல. இலக்கியா சாதாரணமாக எல்லாரு கூடயும் பேசுகிறாங்க, அந்த சகஜமாக நடந்துறாங்க. அதனாலே அவங்க கேட்குற எல்லாருக்கும் இலக்கியாவை ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. இது ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஒர்க்கிங் விஷயத்தில் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்காங்க. சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க இந்த விஷயத்தை எப்படி தடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எஸ்எஸ்கே ஆல் ரெடி பண்ணியிருக்காங்களா, அவங்ககிட்ட போய் பேசுகிறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி தாங்க. கார்த்தி போய் மிரட்ட ஆரம்பிச்சிடா, டேய் இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிருக்க, எங்கள் அண்ணன் விஷயத்தில் எதனா தேவையில்லாமல் நீ கோளாறு பண்ண அடுத்த செகண்ட் உன் நிலமை அவ்வளோதான், போலியே அந்த மாதிரி பண்ண அப்படி பண்ண இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு நீ பண்ணதை எல்லாமே நான் வெளி உலகத்துக்கு எடுத்துக்கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால மிரண்டு போன அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னங்க எல்லாமே சேர்ந்து வந்து மிரட்டுங்களா, சிசிடிவி கேமரா இருக்குது, அது மூலியமா நான் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நீயும் அந்த எஸ்எஸ்கே கூட கூட்டணி வச்சு தான் அவங்ககிட்ட பேசுனது எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது, அதையும் நான் எட்டுன்னு வந்து எல்லாருக்கிட்டையும் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். மதனம் வருக தருக.